அவர்களும் வந்துட்டு நீங்க கூட்டிகிட்டு அழைச்சீங்க வெளிய போயிருக்காங்க திரும்ப வந்து கேள்வி அவர்களும் வெளிய போயிருக்காங்க மீண்டும் அவர்களை இணைக்கிறதுக்கு நீங்க எதுவும் இணைத்து உங்களுடைய தாட் என்ன சார் திரும்ப அவங்களை இணைக்கணும்ன்ற ஒரு தாட் இருக்கா இல்ல அது அவர்களுடைய முடிவு அப்படின்னு விட்டுறீங்களா ஆனா என்னை பொறுத்தவரை இரண்டு பேருமே என் டிஏ கூட்டணில இருக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன் இரண்டு தலைவர்கள்டையும் தொலைபேசியில் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நான் அதே தான் நான் சொல்கிறேன் ஆனால் டிடிவி அவர்கள்ட்ட குறிப்பான அதே கருத்தை நான் வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன் இருந்து கொஞ்சம் பொறுத்திருப்போம் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க எப்பொழுதுமே ஒரு முடிவெடுத்த பிறகு கொஞ்சம் காலம் கொடுத்தீங்கன்னா எல்லோருக்கும் அந்த டைம் வேணும் செட்டில் ஆகிறதுக்கு ஏன்னா உடனடியாக ஒரு முடிவு எடுத்த பிறகு அவர்களும் வருத்தத்தில் எடுத்திருப்பாங்க அதனால் கொஞ்சம் பொறுத்திருப்போம் காலம் கணிந்து வரட்டும் அதுவரை எல்லோரும் எங்களுடைய முயற்சிகளை செய்து கொண்டே இருப்போம் புதிய சர்ச்சையினால் வந்து கிருஷ்ணசாமியும் ஜான்பாண்டின்னு வெளியே போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குது தொடர்ந்து வெளியே போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்குது நான் இது வந்து கிருஷ்ணசாமி அண்ணாக இருக்கட்டும் ஜான்பாண்டி அண்ணாக இருக்கட்டும் இருவருமே அவங்க கொடுத்துருக்கக்கூடிய பத்திரிகை குறிப்பை நான் பார்த்தங்கண்ணா அவங்களுடைய தரப்புலேருந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க அதை பற்றி நான் இப்போ கருத்து சொல்ல விரும்பலிங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும் நம்ம எப்பொழுதுமே பசும்பன் முத்துராமலிங்க தேவரையா தெய்வ திருமகன் அவர்கள் வந்து கடவுளாக நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் கூட இருக்கிறோம் எப்பொழுதும் அவருக்கு அந்த மரியாதை கொடுத்து கொண்டிருக்கின்றோம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவிலிருந்து தொடர்ந்து நீங்கள் பார்க்குறீங்க அதே நேரத்தில் இமானுவேல் சேகரன் ஐயாவுடைய விழாவிற்கு எல்லா ஆண்டும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் போயிட்ருக்கோம் நானும் கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றோம் அதனால் எங்களை பொறுத்தவரை அது எதுவும் சர்ச்சையாக நான் பார்க்கவில்லை பொறுத்திருப்போம் இது ஒரு பெரிய விஷயமாக நான் பார்க்கலிங்கன்னா எல்லோரும் அவங்கவுங்க கருத்தை வச்சிருக்கிறாங்க அதனால் இது எங்கேயும் சண்டை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை அப்படின்லாம் நான் பார்க்கல மறுபடியும் அதே தான் காலம் இருக்கிறது பொறுத்திருப்போம் எல்லாம் சரியா இருக்கும் என்ன தான் நான் முன்னாடி இருந்த எந்த சொல்றாரு கருத்து சொல்லப்பட்டு விட்டது நயினார் அண்ணே பேசிட்டாங்க மாநில தலைவர் அவங்க பேசிட்டாங்க திரும்ப திரும்ப அதை நோண்டி இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க அப்படின்னு நம்ம பேசுறது யாருக்குமே அழகல்ல பிரச்சனை முடிஞ்சதுன்னு தான் நான் பார்க்குறேன் ஒரு கருத்து வச்சிருக்கிறாங்க இன்னொரு பக்கம் கருத்து சொல்லியிருக்கிறாங்க அதோடு முடித்து விட்டு அடுத்த வேலையை பார்க்க எல்லோருமே போகணும் நான் ஏற்கனவே சொன்னது போல் காலம் கணிந்து வரட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் இன்றைக்கே திரும்ப திரும்ப அதை நோண்டி குத்தி இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறது அரசியலில் சரியாக இருக்காதுங்கண்ணா டிடிவி தினகரன் அன்னை பொறுத்தவரை நான் தொடர்ந்து சொல்வது தான் ஒரு ஒரு நல்ல தலைவர் என்டிஏ கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்தாங்க பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஐநார் நாகேந்திரன் அவர்கள் எங்களுடைய தலைவர் அதனால் எங்கேயும் கருத்து வேறுபாடுகளுக்கு இடம் இருக்காது பொறுத்துருங்க இன்னும் ஏழு எட்டு மாதம் இருக்கும்பொழுது இன்றைக்கே அவசரம் பண்ணணும் அண்ணா அதாவது இன்னைக்கு சகோதரர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க மதுரை மண்ணில் இதே மண்ணில் வந்து இப்போதான் மாநாடு நடத்தி முடிச்சிருக்கிறாங்க அண்ணா ஒரு கவர்னன்ஸ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் செய்யக்கூடிய ஒரு வேலைங்கண்ணா நீங்கள் அவைலபிளாக இருக்கணும் அது ஒரு முழு நேர வேலை ஒரு முதலமைச்சராக அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக இல்லை கட்சியினுடைய தலைவராக இருபத்தி நாலு மணி நேரமும் களத்தில் இருக்கணும் இன்றைக்கி தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா இன்றைக்கி தாவேக்கா நாங்கள் ஒரு சீரியஸான கட்சி தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றம் தரக்கூடிய கட்சின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதே வேகத்தை களத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் சனிக்கிழமை மட்டும் நான் பிரச்சாரத்துக்கு வருவேன் சனிக்கிழமை மட்டும் மக்களை பார்ப்பேன் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மக்களை பார்ப்பேன் மற்ற திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு ஒரு பொறுப்புமிக்க தலைவர் அந்த மாதிரி செஞ்சே கிட்டத்தட்ட டிசம்பர் வரைக்கும் நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா மக்கள் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்கண்ணா இது எல்லாமே அதுக்கான காலம் இன்றைக்கி தாவேக்கா வந்து நாங்கள் திமுகவுக்கு எதிரி அப்படின்னு அவங்க சாட்டுறாங்கன்னா அந்த வேகத்தை களத்தில் காட்டும்பொழுது மட்டும்தான் மக்கள் நம்புவாங்க இன்றைக்கி ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி மக்கள் நம்புகிறாங்க எதிர்பார்க்குறாங்கன்னா இன்றைக்கி தலைவர்கள் ஃபுல் டைம் அவைலபிளாக இருக்காங்க நம்ம எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும் முழு நேரம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் முழு நேரம் அவைலபிளாக இருக்கிறாங்க யார் வேண்டாலும் ஒரு பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் சந்திக்க முடியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கும் அதனால் தாவேக்காவை பொறுத்தவரை நான் வெளியிருந்து சொல்லுகின்ற கருத்து நாங்கள் தான் மாற்று நாங்கள் தான் எல்லாத்துக்கும் மாற்று தமிழகத்திற்கு நாங்கள் தான் விடிவெளின்னு அவங்க சொல்ல வர்றாங்கன்னா ஏழு நாட்களும் மாசத்தில் முப்பத்தி ஒரு நாளும் முப்பது நாளும் இருபத்தி நான்கு மணி நேரம் மக்களுக்கு அவைலபிளாக பொழுது மட்டும்தான் ஏற்றுக்குவாங்க கட்சியினுடைய தலைவரே நான் மக்களை பார்ப்பேன் ஆனால் வீக்கெண்ட் மட்டும்தான் பார்ப்பேன் நான் திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்க்க மாட்டேன்னா எந்தளவுக்கு சீரியஸாக அவங்க அரசியல் களத்தையும் பாலிடிக்ஸையும் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விக்குறி மக்கள் வைக்கிறாங்க அதனால் அதையும் பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் கேட்க வேண்டிய கடமையும் கேள்வியும் உங்களுக்கு இருக்குது அதையும் நீங்கள் அந்த தலைவர்கள் களத்துக்கு வரும்போது கேட்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை ஏதோ இவங்க மட்டும் காக்கைக்கு பொன் குஞ்சு நல்ல குஞ்சு தன் குஞ்சுன்னு சொல்கிற மாதிரி காவல்துறையை வந்து தாவேக்காவை மட்டும் மறுத்தாங்க நாங்களும் யாத்திரை செய்திருக்கின்றோம் காவல்துறையை மறுத்தாங்க பல இடத்துல நீதிமன்றத்துக்கு சென்று பர்மிஷன் வாங்கிட்டு வந்தோம் இது தமிழகத்தில் வழக்கமாக நடக்கிறது தான் காவல்துறையை பொறுத்தவரை எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய எல்லோருக்குமே அந்த மறுப்பு சகஜமாக வருது ஏன்னா காவல்துறை சில இடத்துல நியாயமான காரணம் இருக்குது சில இடத்துல நியாயம் இல்லாத காரணம் இருக்குது நம்ம காவல்துறையை குறை சொல்வதை விட்டு சரி காவல்துறை அனுமதி கொடுக்கலாம் கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கலாமே யார் வேண்டான்னு சொன்னது அதனால் திரும்ப திரும்ப காவல்துறையில் யாரோ ஒரு அதிகாரி அனுமதி மறுத்தாங்க அதனால் பாருங்கள் எங்களை பார்த்து பயந்துக்கிட்டாங்க மக்கள் தாவேக்காவை பார்த்து ஆதரவு கொடுப்பது அல்லது திமுக தாவேக்காவை பார்த்து எப்போ பயப்படுவாங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் களத்தில் பொழுது மட்டும்தான் அந்த எரிச்சி வரும் அதனால் இன்றைக்கி காரணத்தை திருப்பி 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 காவல்துறையின் மீது காரணத்தை வைப்பது இவர்கள் மீது காரணத்தை வைப்பது நான் ஒரு அரசியல் பார்வையாளனாக நானும் ஒரு அரசியல்வாதியாக நானும் இந்த நாட்டினுடைய குடிமகனாக நான் அதை ரசிக்கலிங்கண்ணா களத்தில் அக்ரஸிவாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏழு நாள் இருங்க ஏழு நாள் யாத்திரை பண்ணுங்கள் யார் வேண்டான்னு சொன்னது காவல்துறை இங்கே அனுமதி கொடுக்கலையே இன்னொரு அனுமதி இடத்துல வாங்குங்க ஏன்னா இங்கே வர்ற மக்கள் என்ன வராமல் போயிடுவாங்களா இங்கே நான் மக்களுக்கு ஒன்று நினைக்கிறேன் இங்கே காவல்துறை அனுமதி கொடுக்கல சரி சேலஞ்சு எடுத்துக்கங்க அரை கிலோமீட்டர் தள்ளி வைங்க மக்கள் அங்கே வரமாட்டாங்களா இவ்வளோ தூரம் வந்த மக்கள் அரை கிலோமீட்டர் வந்து பார்க்க மாட்டாங்களா அதனால் இதெல்லாமே ஒரு சாக்காகத்தான் நான் பார்க்குறேங்கன்னா ஆக்டிவ் பாலிடிக்ஸ் சீரியஸ் பாலிடிக்ஸ் பண்ணுறவங்க முழு நேரம் களத்தில் இருக்கணும் அது மக்களுடைய அடிப்படை எதிர்பார்ப்பு சார் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் வந்து திமுக கூட்டணி தற்போது வலுவாக உள்ளது வருங்காலங்களில் வந்து மக்கள் வந்து இதுவரைக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கல வருங்காலங்களில் வந்து இந்த எதிர்ப்படையாக மாறும்போது நான் இப்போ அடிப்படை பிரச்சனை என்னாங்கன்னா ஆங்கிலத்தில் பேசக்கூடிய ஒரு ஒரு இன்டர்வியூவை அதை தமிழில் மொழியாக்கம் செய்து அதை சொல்லும் பொழுது அந்த கருத்துக்கள் தவறாக வெளியே வருவது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயங்கன்னா அது ரொம்ப தூரதிருஷ்டவசமான விஷயம் கூட காலையில் நான் சம்மந்தப்பட்ட நாளிதழுக்கு நான் அழைத்து பேசினேன் எடிட்டர் அவங்ககிட்ட பேசினேன் எல்லாத்துலேயுமே பேசினேன் அது சரி செய்வதாக கூட அவங்களும் முறியளித்திருக்கின்றார்கள் காரணமாக நம்ம ஆங்கிலத்தில் பேசும்பொழுது அது வரும் நம்ம சொன்ன காண்டெக்ட்னா இன்றைக்கி அதை பற்றி நான் கவலைப்படலிங்கண்ணா ஆன்டி இன்கூபன்சிங்கிறது அதாவது மக்களுடைய எதிர்ப்பு அலை என்பது நவம்பர் டிசம்பரில் நமக்கு தெரியணும் அதுதான் முக்கியம் ஏன்னா நீங்கள் எலெக்ஷனுக்கு ரொம்ப முன்னாடியே பீக் ஆகக்கூடாதுங்கண்ணா மக்கள் எங்களுக்கு வந்துவிட்டாங்க எல்லோரும் மாற்றம்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது பீக் ஆகக்கூடாதுங்கண்ணா நீங்கள் அடிப்படையில் ஜனவரி பிப்ரவரியில் ஆகும்பொழுது தான் ஓட்டு போடும் நேரம் வரைக்கும் அதை கொண்டு போக முடியும் அதனால் எதிர்ப்பலை இன்றைக்கி இருப்பு எதிர்ப்பலை இன்றைக்கி இல்லை நமக்கு தேவையில்லாத பேச்சு ஏன்னா இன்றைக்கி அரசியல் இதே என்ன ஆரம்பிக்கலை நவம்பர் டிசம்பரில் எதிர்ப்பலையை நாம் பார்க்க வேண்டும் என்பது தான் என்னுடைய கதிர்த்து வித்தியாசமாக நாம் பார்க்கணும் கூட்டம் கூடணும் பெரிய பெரிய மாநாடு எதிர்க்கட்சிகள் போடும் பொழுது மக்கள் ஆர்வமாக வந்து பங்கேற்கணும் அதுதான் அரசியல் மாற்றத்திற்கான அறிகுறி அது நவம்பர் டிசம்பருக்கு முன்பு நடக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை அது நவம்பர் டிசம்பரில் நடக்கும் அதை நோக்கி தான் எல்லோரும் பயணம் பண்ணுறாங்க ஒரு யாத்திரை நடத்துகிறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை நோக்கி போகிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் கமிட்டி கூட்டங்கள் முடிந்து மண்டல மாநாடு அதை நோக்கி நம்ம போகிறோம் நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் எல்லோரும் நவம்பர் டிசம்பர் ஜனவரி நோக்கி போகிறாங்க அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் சமீபத்தில் திண்டுக்கல் ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க அதை நோக்கி போகிறாங்க அதனால் எனக்கு விசிபிளாக கேட்டிங்கன்னா நவம்பர் டிசம்பரில் பெரும் பொதுக்கூட்டங்களில் சாதாரணமான பொதுமக்கள் கட்சி தொண்டர்களை தாண்டி ஆர்வமாக பங்கேற்க ஆரம்பிக்கும் பொழுது அரசியல் மாற்றத்துக்கான அறிகுறி தெரியும் அதனால் இது புது ஸ்டைல் எப்படின்னாங்கன்னா நாம் ஒன்று பேசுவோம் அதை ஏதாச்சும் ஒரு பத்திரிகையில் அவங்க மாற்றி போட்டுருவாங்க அல்லது வேறு மாதிரி போட்டுருவாங்க அதை வச்சு நாலு பேர் கேள்வி கேட்பீங்க அதுக்கு நாம் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்போம் இது தமிழ்நாட்டில் ஒரு புது ட்ரெண்டாக உருவாகிட்டு இருக்குங்கண்ணா அதனால் சம்மந்தப்பட்ட பத்திரிகையின் மீது எனக்கு பெரும் மதிப்பு இருக்குது பட் இந்த நேரத்தில் ஆங்கிலத்திலேருந்து பேசும்பொழுது யாரோ யாரோ ரிப்போர்ட் அதை பார்க்குறாங்க அதை வந்து நம்ம நிறைய கருத்துக்கள் சொல்கிறோம் முப்பத்தி நாலு நிமிஷத்தில் நம்ம அவ்வளோ விஷயங்கள் பேசும்பொழுது அதில் ஒரு லைன் எடுக்கிறாங்க அதை அவங்க மொழிபெயர்த்து போடுறாங்க ஆனால் நான் சொன்ன கருத்து அது இல்லைங்கண்ணா என்ன வா என்ன வாக்களிச்சு ஆமாங்கண்ணா அது வந்து எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது தானே அதுல வந்து முதல்ல அவங்க ஆதரவு கொடுத்தது தான் அண்ணன் வரவேற்றதுதான் இன்னைக்கு என்டி இல்ல அப்படிங்கறது இல்லைங்கண்ணா முதலியே ஆதரவு கொடுத்தாங்க ஒரு தமிழர் வருவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு அதனால இது எப்பவுமே தொடர்ந்து பாக்குறதுக்கு முன்பு கூட இல்ல தொடர்ந்து பார்லிமெண்ட்ல எப்பவுமே நமக்கு வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு தான் எப்பொழுதுமே ஓபிஎஸ் ஐயா அறந்திருக்கிறாங்க அவர் சம்பந்தப்பட்ட எம்பிக்கள் இருந்திருக்கிறாங்க அதில் எந்த கருத்தும் இல்லை இன்னைக்கு நடந்திருப்பதும் அப்படித்தான் நான் பாக்கிறேங்கண்ணா சரி பாப்பாங்கண்ணா இருந்தாங்கண்ணா தேங்க்யூ பிரதர் ஒரு லெமன் கொடுத்துட்டு போறேன்